Hi friends, welcome to Natural Life Story my channel. இப்போ கதைக்குள்ளே போகலாமா? எல்லா தகவல்களும் நல்ல விதமாகவே வந்தபோதும் குடிப்பிறப்பு பற்றியும் அறிவது முக்கியம் என்றார் பெரியவர். சொந்த ஊர், அங்கிருந்து அவர்கள் குடும்பம் குடி பெயர்ந்த காரணம் பற்றி தெரிந்துவிட்டால் அதில் தப்பு இல்லை என்று ஆகிவிட்டால் பையனை பற்றி பேசி முடித்து அதன்படி முத்தரசே கிளம்பி போய் தங்கையுடைய நாத்தனார் கணவரையும் கூட்டி சென்று சந்தானத்திடம் நேரடியாக விசாரித்து சொன்ன விவரத்தில் பண்ணையாரின் முகம் சுருங்கி போயிற்று. என்னடா, கேட்டதெல்லாம் நன்றாக இருக்கிறதே என்று ரொம்பவும் சந்தோஷப்பட்டேனே. கண்ணேறு பட்ட மாதிரி கடைசியில் இந்த ஊரா? சுத்த அயோக்கிய பயல்களின் ஊராயிற்றே. அது எங்கே காசு எங்கே சொத்து என்று அதே குறியாக இருப்பார்கள். ச்சே, அந்த ஊர் பெண்களே ஜெகஜாலக்காரிகளப்பா. பையனை பற்றி கேட்பானேன்? அதில் கூட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் யோசிக்கவே இல்லை. பார், பையனை அக்காக்காரி வளர்த்தாளாம். இது எப்படி பார் நடந்திருக்கும்? ஒரு பெண்ணை கட்டி கொடுத்துவிட்டு அந்த குடும்பமே அந்த வீட்டில் உட்கார்ந்து தின்றிருக்கிறது. இருந்திருந்து இந்த வீட்டில் பெண் கொடுக்க இருந்தோமே. நல்ல வேளை நம் தங்கம் தப்பினாள். எல்லாவற்றிலும் தூக்கி எறிந்துவிட்டு பிள்ளை மனசு ஆற வேறு என்ன செய்யலாம் என்று யோசியுங்கள் என்று முடித்தார் பெரியவர். அவரது சொல்லுக்கு மறு சொல்லி பழக்கம் இல்லாததால் மற்றவர்களும் அந்த பேச்சை அப்படியே விட்டுவிட்டனர். ஆனால் கிட்டத்தட்ட விபாகரன் கேட்ட மாதிரியான ஒரு சம்பந்தம் கிடைத்தது. கிட்டி முட்டி முடிக்கிற நிலைக்கு வந்தது இல்லாமல் போவதை சந்தானத்தால் ஒத்து கொள்ள முடியவில்லை. அவரை பொறுத்தவரையில் அவருடைய நண்பருடைய பிள்ளைகள் நல்லபடியாக வாழ வேண்டும். அதற்கு உரிமையுள்ள பெண் துணை வேண்டும். கூடவே அவனாக திருமணத்தை நிறுத்திய விதத்தில் விபாகரனிடம் மதிப்பும் பிரியமும் ஏற்பட்டு இருந்ததால் அவனது வாழ்வும் பட்டு போகாமல் நன்றாக இருக்க வேண்டும் என்று மிகவும் விரும்பினார். இத்தனையோடு துன்புற்று நலிந்த ஒரு பெண்ணின் வாழ்வும் மலரக்கூடும் என்றால் அதை நழுவ விட்டு விட அவருக்கு மனமில்லை. திருமணம் என்றதும் அவ்வளவு ஆவலாக விசாரித்தவர்கள் விபாகரனை பற்றிய தகவல்களை அத்தனையையும் ஆவலாக திரட்டியவர்கள் திடுமென கிணற்றில் போட்ட கல் மாதிரி ஏன் சத்தமற்று போனார்கள்? மேற்கொண்டு திருமணம் பற்றி பேச ஏன் வரவில்லை? விஷயம் என்ன என்று அறிவதற்காகவும் விபாகரனை பற்றி ஏதேனும் தப்பான கருத்துகள் ஏற்பட்டிருந்தால் உண்மையை சொல்லி அதை களைவதோடு அந்த பெண்ணோடு அவனது திருமணத்தை உறுதி செய்வதற்காகவும் அந்த முத்தரசின் ஊருக்கு சந்தானம் கிளம்பி சென்றார். ஆனால் அங்கே சென்ற பிறகு அவருக்கு தான் பேசி முடிக்க வந்த திருமணம் பற்றிய நினைப்பே இல்லாமல் போயிற்று.
சந்தானத்துக்கு தேசிகனோடு பழக்கம் ஏற்பட்டு சுமார் 10 ஆண்டுகளாக தான் சரியாக சொல்வது என்றால் சாருமதிக்கு நிர்மல் பிறந்தது அவள் மருத்துவமனையில் இருந்த போதுதான். அதே சமயத்தில் சந்தானத்துடைய மனைவிக்கு சென்னையில் ஒரு விசேஷத்துக்கு வந்த இடத்தில் கர்ப்பப்பையில் பெரிய பிரச்சனை ஏற்பட்டு அதன் சிகிச்சைக்கென்று பெண்களுக்கான அதே மருத்துவமனையில் சேர்த்திருந்தார்கள். வயதில் சுமார் 15 ஆண்டுகள் வேறுபாடு என்றாலும் உள்ளே பெண்கள் படுத்த கிடக்கையில் வெளியே காத்திருந்த இரண்டு ஆண்களுக்கும் இடையே ஓர் ஆழமான நட்பு உருவாயிற்று. தேசிகனின் தொழில் ஆர்வம் சந்தானத்தை இன்னமும் கவர்ந்தது. மனைவிக்கு குணமாகி ஊருக்கு சென்ற பிறகும் தேசிகனோடு அவரது பழக்கம் தொடர்ந்தது. தொழில் விஸ்தரிப்புக்காக தேசிகன் பங்குதாரர்களை ஏற்றபோது அவரும் ஒரு பாகஸ்தர் ஆனார். தென்பாண்டி நாட்டின் வியாபாரத்தை அவர் பொறுப்பேற்று நடத்தினார். இப்படி தொழில் உறவும் நட்புமாக பழகிய போதும் அவர்களது தொடர்பு பெரும்பாலும் லாப்டாப் போனில்தான் இருந்தது. தேசிகனின் கணக்கு வழக்குகளை பார்த்து கொண்டதால் சாருமதியும் சகஜமாக பேசி பழகுகிற நிலையில் இருந்தாள். கணவன் மனைவி, இரண்டு அருமையான குழந்தைகள், நல்ல குடும்பம், தனியாளான மைத்துனன் விபாகரன் பெரும்பாலும் கூட இருப்பான். இதுதான் தேசிகன் பற்றி சந்தானம் அறிந்தது. அதற்கு மேல் சொந்த விஷயங்களை பேசிக்கொண்டு உட்கார்ந்திருந்த அவருக்கோ தேசிகனுக்கோ அதிகமாக அவகாசம் இருந்தது இல்லை. குடும்பம் என்கிற அளவில் இருவரும் அதிகம் பழகியது சந்தானத்துடைய மகளின் திருமணத்தின் போது தான். உடன் பிறந்த உறவு போல அவ்வளவு கலகலப்பாக பழகினார்கள். ஆனால் அது உடனேயே துயரத்தில் முடிந்துவிட விபாகரன் பிள்ளைகளின் இடையே உள்ள ஒட்டுறவு பற்றி தேசிகன் கூறியதுதான் உண்மையை அவர் அறிந்ததும் அப்போதுதான். பார்த்து பழகிய அளவில் அவருக்கு அப்போதே விபாகரனை மிகவும் பிடித்து போயிற்று. பிறகு நடந்ததையெல்லாம் சென்னைக்கு சென்றபோது அறிந்ததும் அவனுக்கு உதவி செய்தே ஆக வேண்டும் என்ற உறுதி அவருக்கு உண்டாயிற்று. அந்த உறுதியோடுதான் முத்தரசின் ஊரான மாதன்பட்டிக்கு அவர் பயணமானார். முத்தரசுடைய உறவினர் மூலம் அவரது வரவை முன்கூட்டியே தெரிவித்து இருந்ததால் அவரும் சந்தானத்தை வரவேற்று பண்ணை வீட்டு ஐயாவிடம் கூட்டி போனார். செல்லும் வழியிலே எப்படி பண்ணையாரது சொல்லை யாரும் தட்டுவதில்லை என்பது பற்றி எடுத்துச் சொன்னதோடு விபாகரனின் சொந்த ஊர்தான் அவனையே விட்டுவிட காரணமாயிற்று என்கிற விவரத்தையும் முத்தரசு எடுத்துச் சொன்னார். இது கிறுக்குத்தனமாகத் தோன்றியது சந்தானத்துக்கு. ஏதோ ஒருவர் செய்த தப்புக்காக அவர் ஊர் அத்தனை பேரையும் கழித்துக் கட்டுவது அசட்டுத்தனம். அதிலும் ஊரை விட்டு சென்று 20 ஆண்டுகளுக்குப் பிறகு அந்த ஊர்க்காரன் என்பதற்காக ஒருவனுக்கு பெண் கொடுக்க யாராவது மறுத்தால் அது கிறுக்குத்தனம்தானே. ஆனால் அந்த கிறுக்கனின் பேச்சுதான் இவர்களுக்கு வேதமே. இவனிடம் என்ன பேசினால் அவனது கிறுக்கு மண்டையில் உரைக்கும் என்று ஏளனமாக எண்ணியபடி சென்றவருக்கு பண்ணை வீட்டுக்காரரை பார்த்ததும் மனது மாறியது. அப்படி ஒன்றும் அசட்டுக் கிறுக்கனாகவோ கிழட்டு முசுடாகவோ அவர் தோற்றமளிக்கவில்லை. ஒரு கம்பீரம் தவிர அவரை அவ்வளவு பெரியவராக காட்டவும் வயது பந்தா எதுவுமில்லை. வந்தவர் யார், எதற்காக வந்திருக்கிறார் என்று அறிந்ததும் வரவேற்று உட்கார வைத்து உபசரித்த போது மரியாதை வந்தது. வந்திருக்கும் வேலை இன்னதென்று அறிந்திருந்ததால் சுற்றி வளைக்காமல் மனிதர் நேரடியாகவே விஷயத்துக்கு வந்தார். தம்பி, உங்களுக்கு இது புரியாது. ஆனால் அந்த ஊர் பெண்ணாலே பெரிய துன்பம் அனுபவித்தவர்கள் நாங்கள். பொதுவாக விதை ஒன்று போட்டால் செடி வேரோ முளைப்பதில்லை, முளைக்காது. அடிமரமாய் குடும்பத்தை தாங்க வேண்டியவள் பெண். அவளே அப்படி இருந்தால் அதே ஊர் சங்காத்தமே வேண்டாம் என்று முடிவு பண்ணினோம் என்று சந்தானம் கேட்கும் முன்னரே விளக்கம் கொடுத்தார் ஊர் பெரியவர் செல்வரங்கம். நீங்கள் பார்த்த பெண் எப்படியோ தெரியவில்லை ஐயா. ஆனால் பிறந்த ஊரின் பெயரையே விளங்க வைக்கக்கூடியவன் எங்கள் விபாகரன். பெயருக்கு ஏற்றபடி அவன் மாசு மறுவற்ற சூரியன்தான். அவனை பற்றி நீங்கள் விசாரித்து அறிந்திருக்கிறீர்களே, அத்தனையும் உண்மையே. இன்றைய நிலையில் இதை உங்களிடம் சொல்வதில் தப்பில்லை என்று நினைக்கிறேன். அவனுடைய சகோதரியும் சகோதரி கணவரும் விபத்தில் உயிர் இழக்குமுன் அவனுக்கு கல்யாணம் நிச்சயமாகி இருந்தது. ராமரும் சீதையும் போல அவ்வளவு பொருத்தம். ஒருவருக்கொருவர் உயிராக இருந்தார்கள். ஆனால் விபத்துக்கு பிறகு தன் பொறுப்புகள் நிலைமையை எண்ணி பார்த்த விபாகரன் அந்த திருமணத்தையே நிறுத்திவிட்டான். அதற்கு அவன் சொன்ன காரணம் என்ன தெரியுமா என்று தொடங்கி அந்த விவரம் சொன்னார். அந்த பெண்ணை பெற்றவர் என்னிடமே சொன்னார். பெற்றவனான என்னைப் போல அதே அன்போடு என் மகளுக்காக யோசித்திருக்கிறார் என்று. அவ்வளவு ஆசை உள்ளவன் அவளுக்காக பிள்ளைகளின் பொறுப்பை உதறவும் இல்லை. அதே சமயம் ஆசைக்காக அவளையே மறந்து அவளை கஷ்டப்பட விடவும் இல்லை. கௌரவமாக ஒதுங்கி விட்டான், ஒதுங்கிக் கொண்டான். ஆச்சரியமாக இருக்கிறதே என்றார் பண்ணை பெரியவர் யோசனையாய் தன் பெரிய மீசையை வருடியபடி. அது மட்டுமில்ல, இப்போது பிள்ளைகளுக்காக திருமணம் செய்ய ஒப்பிய போதும் ஏற்கனவே ஒருத்தியை அந்த அளவு நேசித்துவிட்டு ஒரு புது பெண்ணை மணக்க அவனுக்கு மனமில்லை. தனக்கும் இரண்டாவது போலவே எண்ணி அதனாலேயே விபாகரன் என்ன மாதிரி பெண் தேடினான் என்று உங்களுக்கும் தெரியும். அந்த பிள்ளையை பெற்றவர்கள் அவனை மிகவும் சிறப்பாக நியாயவாதிகளாக வளர்த்திருக்கிறார்கள் என்றார் செல்வரங்கம். பெற்றவர்களா? விபுவுடைய 8 வயதில் அவனுடைய தந்தை இறந்து போனார். அடுத்த 5 ஆண்டுகளில் தாயார் நோயாளியாகி முடங்கி போனார்கள். 20 வயதுக்குள் குடும்ப சுமையை ஏற்று தாயாருக்கு வைத்தியம் பார்த்து தம்பியை. கதை முடிந்தது. இதே இன்னொரு கதையில் சந்திக்கலாம். கதை லாஸ்ட் வரைக்கும் பார்த்த எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. இன்னொரு கதையில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.